வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. யோவான் 14ஆம் அதிகாரத்துல வசனம் 1 தொடங்கி 6 வரைக்கும் இருக்கும் இயேசுவின் சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் வாசிக்க விருப்பப்படுறேன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் அப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இயேசுவை பத்தி நம்ம கடைசியா படிச்ச வசனம் நம்மள பெரும்பாலானோர் பலமுறை கேட்டிருப்போம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். இந்த வார்த்தையை பற்றி இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச விருப்பப்படுறேன். ஆமா, உண்மையிலே இதை பத்தி நான் உங்ககிட்ட நிச்சயமா பேசி ஆகணும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஆனா இப்ப நாம அதை பின்னால இருந்து முன்னோக்கி எடுத்துச் செல்கிறோம். இயேசு நானே ஜீவன் என்றார். இது கிரேக்க வார்த்தையான ஜோ. இதன் பொருள் தேவனை போன்ற வாழ்க்கை என்பதாகும். தேவன் இருப்பதை போன்ற வாழ்க்கை. இது வேதத்தில் நித்திய ஜீவன் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதனால் தான் இயேசு வந்தார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றிற்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று யோவான் 10:10 இயேசு சொல்லியிருக்கார். தேவனை போன்ற வாழ்க்கை மாற்றும் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு மிகுதியான செல்வமாகும். இந்த வகையான வாழ்க்கையின் முக்கிய அர்த்தத்தை இயேசு உண்மையிலேயே வரையறுத்தாரு. ஆமா நண்பர்களே, அது எதை பற்றியது என்பதை அவர் விளக்கினார். யோவான் 17:3 இயேசு ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று நமக்கு கூறினார். அதன் மையத்துல நித்திய வாழ்க்கை என்பது தேவனுடனான உறவு பற்றியதாகும். அவர்கள் உங்களை அறியும்படி, அறிவு என்ற வார்த்தை மிகவும் சாத்தியமான மிகவும் நெருக்கமான உறவு என்பதற்கு பயன்படுத்தப்படும் கிரேக்க வார்த்தையாகும். நண்பர்களே, அவர்கள் உங்களையும் நீங்கள் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்ள வேண்டும். நித்திய ஜீவன் என்னவென்றால் தேவனுடனோ அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடனோ உள்ள ஒரு உறவை பற்றியது. அதுதான் மனித குலத்தின் மிகப்பெரிய தேவையா இருந்து கொண்டு இருக்கு. நாம தோட்டத்திற்கு திரும்புகிறோம் நண்பர்களே.
ஆமா, இப்ப தோட்டத்திற்கு திரும்புகிறோம். தேவன் ஆணையும் பெண்ணையும் தமது சாயல்ல படைச்சாரு. அவர்களுடன் உறவாட அவர் ஒரு குடும்பத்தையும் உருவாக்கினாரு. அவர்களோட பேசிக்கொண்டே நடந்து செல்வார். அவர் இந்த அழகான உலகத்தை உருவாக்கி, பாருங்கள், நான் உனக்கு அதன் மீது அதிகாரம் கொடுக்கிறேன், அதை அனுபவித்து மகிழுங்கள், அது உங்களுடையது என்றார். இருப்பினும், எல்லாரும் இருப்பினும் சொல்லுங்க. தேவன் சொன்னார், இருப்பினும் நான் பிரத்யேகமாக உருவாக்கியது ஒன்று இருக்கிறது என்றார். இது நன்மை தீமை அறியும் மரம். நான் மட்டுமே காவலர்களை அமைத்தேன். அது எது நன்மை, எது தீமை, எது சரி, எது தவறு, எது பாவம், எது பாவம் அல்ல என்பதை நான் மட்டுமே சொல்கிறேன். இது முழுமையானவை நண்பர்களே, இது முழுமையானவை. நீங்கள் எப்போதாவது அதை மீறினால், நீங்கள் எப்போதாவது அதை எடுக்க முயற்சி செய்தால், நீங்கள் அதை செய்யும் நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள் என்றார். ஆதியாகமம் புத்தகத்துல அதை நாம வாசிக்கிறோம். அதுல ஆதாமும் ஏவாளும் தேவனை போல இருக்க விரும்பினாங்க. தங்களுக்காக நல்லதையும் கெட்டதையும் அவங்களே தீர்மானிச்சாங்கிறது சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பாதுகாப்புகளுக்குள் வாழ வேண்டும் என்று யார் சொன்னது? இது முழுமையானது என்று யார் சொன்னார்கள்? அது சரியா தவறா என்பதை நானே முடிவு செய்வேன். பிறருக்கு பாவம் செய்வது எனக்கு பாவமாக இருக்காது. அவர்களுக்கு தவறாக தோன்றுவது எனக்கு அப்படி இருக்காது. நானே முடிவெடுக்கவும் முடியும். அவர்கள் அந்த மரத்தில் உள்ள கனியை சாப்பிட்டனர். தேவன் சொன்னார், நீங்கள் அதை செய்யும் நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள். ஆனா அவங்க உண்மையிலே அன்னைக்கு இறக்கலன்னு நாம வாசிக்கிறோம். அதன் பிறகு நீண்ட காலம் வாழ்ந்தாங்க. தேவன் தவறாக புரிந்து கொண்டாரா? இல்ல, அவர் தவறாக புரிந்து கொள்ளல. அவர்கள் உண்மையில் அன்று இறந்து விட்டார்கள். எபிரேய உரையில அசல் மொழியில இறப்பு என்ற வார்த்தை 2 முறை உள்ளது. தேவன் சொன்னார், நீங்கள் அதை செய்யும் நாளில் நீங்கள் இறந்து விடுவீர்கள், சாவீர்கள், நீங்கள் இரட்டை மரணம் அடைவீர்கள் என்றார். அவர்கள் அன்று இறந்து விட்டார்கள். அவர்கள் ஆவிக்குரிய ரீதியில் மரித்தார்கள். அவர்கள் முழுவதும் மரித்து விட்டார்கள் என்ற அர்த்தம் அல்ல. தேவனிடமிருந்து துண்டிக்கப்படுதல் என்று பொருளாகும். தேவனுடனான எந்த ஒரு உறவிலிருந்தும் துண்டிக்கப்படுவது ஆவிக்குரிய மரணம். அது தேவனை விட்டு பிரிவது. அவங்க அன்னைக்கு இறந்தாங்க. அவங்க ஆவிக்குரிய ரீதியில இறந்தாங்க. இதன் விளைவா அவர்கள் இரண்டாவது மரணம், உடல் மரணம், சிறிது காலம் கழித்து இறந்தாங்க. அது நம்ம எல்லாரையும் ஆழமா பாதிக்குது. ஆதாமும் ஏவாளும் மனித இனத்தின் ஊற்று கண்ணா ஆவார்கள். ஆமா, ரோமர் 5:12 NLT இவ்வாறு சொல்லுகிறது, இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினால மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லோருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. தேவனிடமிருந்து பிரிந்த அந்த நிலை மனித குலம் எல்லாருக்கும் பரவிச்சு. ஒவ்வொரு நபரும் உள்ளுணர்வாக ஏதோ ஒன்றை தொலைத்தோம் என்பதை அறிவார்கள். ஏதோ தவறு இருக்கு என்றும் ஒரு துண்டு காணவில்லை என்றும் நாம் அனைவரும் நமக்குள் அந்த வெறுமையான இடத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எனவே மக்கள் அதை மற்ற பொருட்களை கொண்டு நிரப்ப முயற்சி செய்கிறார்கள். சிலர் மனதை மாற்றும் மருந்துகளை முயற்சி செய்கிறார்கள். மனிதனே, நான் அதை பல ஆண்டுகளா செஞ்சேன், என்ன நம்புங்க, அது வேலை செய்யாது. சிலர் அதிகப்படியான மதுபானத்தை முயற்சி செய்றாங்க. ஆனா அது ஒருபோது காலி இடத்தை நிரப்பாது.
சிலர் அதிகமான பொருட்களை சம்பாதிக்க முயற்சிக்கிறாங்க. எனக்கு அதிக பணம் கிடைச்சா, எனக்கு அதிகமான பொருட்கள் கிடைச்சா, எனக்கு அதிகமாக கிடைச்சா, எனக்கு இன்னும் அதிகமாக கிடைச்சா, ஒருவேளை அது எந்த காலியான இடத்தையும் நிரப்பக்கூடும். ஆனா அது ஒருபோதும் செய்யாது. சிலர் இயற்கை வழியா முயற்சிக்கிறாங்க. இயற்கை அழகுதான். சிலர் இயற்கையை வணங்குறாங்க. ஆனா அது காலி இடத்தை நிரப்பாது. மற்றவர்கள் கலை மூலமாகவும், சிலர் இலக்கியம் மூலமாகவும், மத சடங்குகள் விழாக்கள் மூலமாகவும் பசில காணாம போன துண்டை கண்டுபிடிக்க முயற்சி செய்யறதுக்கு தான் அது சமமாக இருக்கும். ஒரு இளம் கிறிஸ்துவனா நான் மெக்சிகோல வசிச்சு வந்தேன். ஒரு இரவுல கடற்கரையில ஒரு முகாமிட்டு இருந்தேன். நான் நெருப்பை உண்டாக்கினேன். உண்மையிலேயே அந்த அனல்ல சில பீன்ஸை சமைச்சுக்கிட்டு இருந்தேன். நிழல்ல இருந்து இந்த பையனும் அவனுடைய நாயும், வீடற்ற மனிதனும் அவனுடைய நாயும் வெளியே வராங்க. நான் பசிக்குதான்னு கேட்டேன். அவங்க ஆமான்னாங்க. நான் அவரை நெருப்புக்கு பக்கத்தில் உட்கார வச்சேன். அப்புறம் அவனுக்கும் அவனோட நாய்க்கும் நான் சில பீன்ஸை கொடுத்தேன். நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். நான் உங்ககிட்ட உங்களுக்கு ஏதாவது படிக்கணுமா அப்படின்னு கேட்டேன். டிஎல் ஆஸ்பர்ன்ங்கிற நபர்கிட்ட இருந்து இந்த ஸ்பானிஷ் மொழி பாடத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அது ஒரு நீண்ட பாதையாக இருந்தது. இதை படிக்க சுமார் 10 நிமிடங்கள் ஆனது. இது மதம் அல்லது ரட்சிப்புன்னு அழைக்கப்பட்டுச்சு. நான் அவருக்கு இந்த காரியத்தை படிச்சு காமிச்சுக்கிட்டு இருந்தேன். மீண்டும் முழு விஷயத்தையும் படிக்க 8, 9, கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் ஆச்சு. 2 பக்கங்கள் சிறிய அச்சுடன் நான் முடிஞ்சதும் அவர் அப்படியே நான் நிமிர்ந்து பார்த்தேன். அவர் நெருப்புக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தார். அவருடைய கன்னங்கள்ல கண்ணீர் வழிஞ்சுது. நான் அதை படிச்சதை பத்தி அவர்கிட்ட பேசினேன். அடிப்படையில மக்கள் மதம் மற்றும் சடங்குகளை எவ்வாறு மாற்றுகிறார்கள் என்பதை பற்றி பேசுகிறார்கள். ஆனா ரட்சிப்பு உண்மையிலே உறவுகளை பற்றியது. இது தேவனை அறிவதாகும். நான் நீங்கள் தேவனை இந்த வழியில் அறிய விரும்புகிறீர்களா? அதற்கு அவர் ஆமா அப்படின்னாரு. அவர் என்னுடன் ஜெபித்து என் கேம்ப் ஃபயர்ல கிறிஸ்துவுக்கு தன் வாழ்க்கையை கொடுத்தாரு. இப்போ ஒவ்வொரு நபரும் நான் சொன்னது போல ஏதோ காணலைங்கிறத உள்ளுணர்வா புரிஞ்சுக்கிறாங்க நண்பர்களே. ஆனா அது உண்மையிலே தேவனின் வடிவமைப்பு. ஆமா, அது தேவனின் வடிவமைப்பாகும். ரோமர் 5:18 NLTல இதை நான் வாசிக்கிறேன். ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆமா நண்பர்களே, வசனம் 21, ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது என்று குறிப்பிடப்பட்டு உள்ளது. ஆக இயேசுவை அரவணைத்து தழுவி அவர் மீது நம்பிக்கை வைப்பதே நித்திய ஜீவனை பெறுவதற்கான ஒரே ஒரு வழியாகும் நண்பர்களே. அத்தகைய வாழ்க்கைக்கு இது ஒரே வழிதான். காலியான இடத்தை நிரப்ப ஒரே விஷயமும் இது மட்டும்தான். இது இங்க மட்டும் இல்ல, பரலோகத்திலையும் இன்னொரு வாழ்க்கையை அது கொண்டு வருது. யோவான் மிகவும் சுருக்கமாக சொன்னார்னு நான் நினைக்கிறேன். 1 யோவான் 5:12 NLTல சொல்லப்பட்டிருக்கு. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆமா நண்பர்களே, அதுதான் உண்மையாகும். அதுதான் உண்மையாகும். இப்போது இயேசுவே ஜீவன். ஆனா அவர் ஜீவன் மட்டும் இல்லை, அவர் சொன்னாரு நானே ஜீவன், ஆனால் நானே சத்தியம் என்று சொல்லியிருக்காரு. நாம இயேசுவின் சத்தியத்தை நிராகரிச்சா இயேசுவின் வாழ்க்கை அனுபவிக்க முடியாது. ஆமா, கண்டிப்பா முடியாது. யோவான் 8:31-32, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றும் கூறியிருக்கிறார். இயேசுவின் சத்தியமே தேவனுடைய வார்த்தையாகும். அது வேதம். யோவான் 1:1 இதை கவனிங்க. அது என்ன சொல்லுதுன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இப்போது உடன் என்ற வார்த்தை கிரேக்க வார்த்தை, இது கூட இருப்பது என்று பொருள்படும். இது கிறிஸ்துவின் முன் இருப்பை பற்றி பேசுது. பிதாவிடம் அவர் கொண்டிருந்த உறவு. ஆதியில் வார்த்தையாகிய இயேசு தேவனோடு இருந்தார், தேவனின் அருகில் இருந்தார். அவர்கள் நித்தியம் தாண்டி ஒரு நேருக்கு நேர் உறவு வைத்திருந்தார். வார்த்தை தேவனாக இருந்தது. பின்னர் அது யோவான் 1:14 என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பெயரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. இயேசு மாம்சமான வார்த்தை. இதை பத்தி யோசிச்சு பாருங்க. சங்கீதம் 138:2 சங்கீதக்காரன் இவ்வாறு சொல்கிறார், உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். தேவனே, உமது நாமத்தை பார்க்கிலும் உமது வசனத்தை மேன்மைப்படுத்தினீர். நீங்கள் இயேசு என்ற பெயரை பின்பற்றுவதாக கூறினாலும் அவருடைய வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஏதோ தவறு இருக்கிறது. ஆமா, ஏதோ ஒரு தவறு உள்ளது. சங்கீதக்காரன் சங்கீதம் 119:128 சொல்லியிருக்காரு, எல்லாவற்றை பற்றியும் நீர் அருளின எல்லா கட்டளைகளும் செம்மை என்று எண்ணி சகல பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் என்று. உமது கட்டளைகள் யாவும் எல்லாவற்றையும் பற்றிய உமது வசனமும் அது சரி என்று நான் கருதுகிறேன். எதை பற்றியும் நீங்கள் என்ன சொன்னாலும் அது சரிதான்னு நான் கருதுகிறேன். பணத்தை பற்றி நீங்க சொல்வது சரிதான், திருமணத்தை பற்றி நீங்க சொல்வது சரிதான்னு நான் கருதுகிறேன். உறவுகளை பற்றி, மன்னிப்பை பற்றி, வேலையை பற்றி, ஓய்வை பற்றி எல்லா விஷயங்களையும் உமது கட்டளைகள் சரியானவைன்னு கருதுறேன். மனசாட்சி மற்றும் வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களிலும் உமது வார்த்தையை எனது இறுதி அதிகாரமா நான் எடுத்துக்கிறேன். இறுதி அதிகாரமா நான் எடுத்துக்கிறேன். அதாவது மனசாட்சி மற்றும் வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களையும் உமது வார்த்தைகளை. நான் இந்த கதையை ஏற்கனவே பகிர்ந்திருக்கேன், ஆனா இது விஷயத்தை நன்றா விளக்குதுன்னு நினைக்கிறேன். கலிபோர்னியாவில் பியோமொன்ட்டில் ஒரு தேவாலயத்தில் நான் 2 வருடங்கள் உதவி போதகராக இருந்தேன். தேவாலயத்திற்கு செல்ல தொடங்கிய ஒரு நபர் என்னை அழைத்து என்னுடன் பேச முடியுமான்னு கேட்டுக்கிட்டாரு. தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதா சொன்னார். நான் நிச்சயம்னா அவர் ஜானட் மற்றும் எனது அப்பார்ட்மெண்ட்டிற்கு வராரு. நான் காலையில் சுவிசேஷம் ஒன்றை படித்து கொண்டிருந்தேன். நான் இயேசுவின் ஓமைகளில் ஒன்றை மட்டும் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருந்தேன். உண்மையிலே அதை படித்தப்ப அது என் இதயத்தில் பேச ஆரம்பிச்சதுன்னு நிச்சயமாக சொல்லி ஆகணும். அவர் உள்ள வந்து என் பக்கத்தில் சோஃபால உட்கார்ந்து தனது பிரச்சனையை பற்றி பேச ஆரம்பிச்சாரு. அவருக்கு வேலையில சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. வேலையில என்ன நடக்குன்னு அவர் என்கிட்ட சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் நினைச்ச, சகோதரரே, இந்த ஓமையில நான் படிச்சது இதுதான். உண்மையிலேயே அவர் கதையை சொல்லும் போது அவர் சில வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. அது ஓமையில இயேசு பயன்படுத்திய அதே வார்த்தைகள். இது நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பைபிளை திறந்து அவர்கிட்ட காமிச்சு இதை வாசிங்க என் கூட சேர்ந்து அப்படின்னு நாங்கள் ஓமையை படிக்க ஆரம்பிச்சோம். அவர் உடனே என்ன சொன்னாருன்னா, அதாவது வாவ் அப்படின்னாரு. அதற்கு அவர் இதைத்தான் நான் இப்போது சொன்னேன் அப்படின்னாரு. அவர் சொன்னார், இதுதான் நடக்குது, இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. நான் சொன்னேன் பாருங்க, இது சரியாயிடும்னு. அவர் அப்படியான்னாரு. நானும் ஆமான்னு. அதுக்கு அடுத்த பகுதியை வாசிச்சோம். உங்களுக்கு இப்படி நேர்ந்தா இதைத்தான் நீங்க செய்யணும்னு அப்படின்னு இயேசு சொன்னாருன்னு. அவர் அதை படிச்சுட்டு நான் இதை செய்யவில்லைன்னு சொன்னாரு. நான் அதுதான் தீர்வு, நீங்க இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது அதை தான் செய்யணும்னு இயேசு சொன்னாருன்னு. அவர் நான் அதை செய்யலைன்னாரு. நான் அதை மறக்க மாட்டேன். அவர் எழுந்து அதை கேட்க நான் இங்கு வரல அப்படின்னாரு. அவர் வெளியில போய் கதவை சாத்திட்டு தன்னோட பைக்கை எடுத்துக்கிட்டு பார்க்கிங்ல இருந்து ஒரு 80 மைல் வேகத்துல போனாரு. இப்போ நண்பரே, இயேசு அவரே ஜீவன், ஆனா அவர் சத்தியமும் கூட. மறந்துடாதீங்க. இயேசு அவரே ஜீவனாவார், ஆனா அவர் சத்தியமும் கூட. மாறாக நான் சில வாரங்களுக்கு முன்னாடி ஐரோப்பாவில் கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருந்தேன். நான் நெதர்லாண்டில் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன். கூட்டங்களில் என்னை சந்திக்க ஒரு நபர் வந்தார். அவர் எங்களை முன்பே தொடர்பு கொண்டார். அதனால் அவர் வருவார்னு எனக்கு தெரியும். அவர் ஒளிபரப்பை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் போதைக்கு அடிமையானவர் மற்றும் அவரது வாழ்க்கையில் வேறு பிரச்சனைகளும் இருந்துச்சு. அவர் ஒளிபரப்பை பார்த்து தீவிரமாக ரட்சிக்கப்பட்டார். இயேசுவுக்கு தனது வாழ்க்கையை கொடுத்தாரு. போதை பொருளிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அடிப்படையில் ஒரு சுவிசேஷகர் ஆனார். போதைக்கு அடிமையான மற்றவர்களுக்கு உதவ அவர் ஒரு அற்புதமான புத்தகத்தையும் எழுதியிருக்காரு. அவர் கூட்டத்திற்கு வரப்போகிறாரு. என்னை நேரில் சந்திக்கவும் விருப்பப்பட்டார். அவர் என்கிட்ட, நானும் என் காதலியும் 17 ஆண்டுகளாக ஒன்றாக இருக்கிறோம். எங்களுக்கு 3 குழந்தைகள். திருமணத்தை பற்றி பாலினத்தை பற்றியும் வேதத்திலிருந்து நீங்க கற்பிப்பதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. பாலியல் பற்றி வேதம் என்ன சொல்லுதுங்கிறத நான் உணர்ந்தேன். இது திருமணத்தின் பின்னணியில ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டுமே பிரத்யேகமானதுன்னு அவர் சொன்னார். நாங்கள் எல்லாவற்றையும் தலைகீழாக செய்தோம், எங்களுக்கு திருமணம் ஆகவில்லைன்னாரு. அவர் சொன்னார், நானும் எனது தோழியும் அதிகாரப்பூர்வமாக திருமணம் செய்து கொள்ளும் வர பிரம்மச்சாரியாக இருக்க முடிவு செய்துள்ளோம். எனவே அது உள்ளே வருவதை நான் அறிந்தேன் நண்பர்களே. நான் அவரை, அவரது காதலி மற்றும் அவரது அழகான குழந்தைகளை சந்தித்தேன். அவங்களுக்கு 3 அழகான சிறிய குழந்தைகள் இருந்தாங்க. நாங்கள் ரூமில் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் தனது புத்தகத்தின் பிரதியை என்கிட்ட கொடுத்தாரு. பின்னர் நான் சொன்னது போல அது வரும்னு எனக்கு தெரியும். அவர் முழங்காலில் நின்று ஒரு மோதிரத்துடன் ஒரு சிறிய பெட்டியை வெளியே எடுத்து தனது காதலிக்கு முன்மொழியவும் ஆரம்பிக்கிறாரு. அவ சொல்றா, ஆம் கண்டிப்பாக, அது ஒரு கணம் போதும். நாங்கள் எல்லாருமே முழங்காலில் நின்றோம், சிறு குழந்தைகள். அவரும் அவருடைய காதலியும் நானும். நான் அவர்கள் மீது கைகளை வச்சு அனைவரும் பிரார்த்தனை செஞ்சோம். அது உண்மையிலே ஒரு புனிதமான தருணமாக இருந்தது. சிலர் நினைக்கிறது எனக்கு தெரியுது, ஓ அது மிகவும் தீவிரமானது, ஆனால் அவங்க 17 வருஷங்களா ஒன்றாக இருந்திருக்காங்க, இவங்களுக்கு ஏற்கனவே 3 குழந்தைகள் இருக்கிறாங்க, எனவே அவர்கள் ஒன்றாக தூங்க போவதில்லையா என்று. இல்லை, அதுவே இயேசுவின் வாழ்க்கையை பெற்ற இதயத்தின் சரியான இயல்பான பதிலாகும். அவர்கள் இயேசுவின் சத்தியத்தையே ஏற்றுக்கிட்டாங்க. எனது வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு அவருடைய உண்மையை மாற்ற முயற்சிக்க போறது இல்லை, அவருடைய உண்மைக்கு ஏற்றவாறு என் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. யோவான் 14:23-24. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது. கவனிங்க, அவருடைய சத்தியத்தை தழுவுவதிலோ கீழ்ப்படுவதிலோ ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கு. எனக்கு ஒரு அன்பான அன்பான நபர் இருந்தார். அவர் சில ஆண்டுகளா இப்ப பரலோகத்தில் இருக்காரு. அவர் தேவாலயத்தின் உறுப்பினர் ஆவார். அவரது மனைவி மற்றும் அவரது குழந்தைகள். அவர் என்னை விட வயதுல மூத்தவர். அவருடைய பிள்ளைகள் என்னை விட 3 அல்லது 4 வயது சிறியவர்களாக இருக்கலாம். நேர்மையாக இந்த நபர் என் வாழ்க்கையில நான் சந்திச்ச இனிமையான, கனிவான, தாராளமான மனசு இருக்கிற மனிதர்கள்ல ஒருவருங்கிறதுல சந்தேகமே கிடைக்காது. நான் அவர் திரைக்கு பின்னால பார்த்திருக்கேன். அவர் மிகவும் இரக்கம் உள்ளவராக இருந்தார். இந்த இரக்கமும் தாராள மனப்பான்மையும் அவர்கிட்ட வெளிப்பட்டுச்சு. அவர் எல்லாருக்காகவும் நேரத்தை கொண்டிருந்தார். மிகவும் அன்பானவராக இருந்தார், ஆச்சரியமானவராக இருந்தார், வியக்க வைக்குது. இது அவருடைய குழந்தைகள் என்கிட்ட சொன்னப்ப நான் ஆச்சரியப்பட்டேன். வளர்ந்த குழந்தைகள் இப்போது சொல்கிறாங்க, அவர்கள், அதாவது அவர் எங்களை பயமுறுத்தினார், நாங்கள் ஒவ்வொரு நாளும் அவருக்கு மிகவும் பயந்து வாழ்ந்தோம். நீங்கள் அவரை சிறிதளவு மீறினால் அவர் இந்த வன்முறையை வெடிக்கச் செய்வார் என்று. அவர் எங்களை பார்த்து கத்துவாரு. எப்போதும் உடல் ரீதியான வன்முறையும் இருக்கும். ஆனா அவர் இயேசுவை தழுவிய போது எல்லாமே மாறிடுச்சுன்னு அவங்க குடும்பத்தார் சொன்னாங்க. ஆமா, இயேசுவை தழுவியதுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சுன்னாங்க. அவர் இயேசுவின் வாழ்க்கையை தழுவல, அவர் இயேசுவின் உண்மையை ஏற்றுக்கொண்டார். இயேசு சொன்னார், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உன்னை வெறுப்பவர்களுக்கு நன்மை செய், உங்களை கேவலமாக பயன்படுத்துபவர்களுக்காகவும் உங்களை துன்புறுத்துபவர்களுக்காகவும் ஜெபியுங்கள். நீங்கள் கிறிஸ்துவில் மன்னிக்கப்பட்டதைப் போலவே மன்னியுங்கள் என்று வேதம் சொல்லுது. அவர் அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டாருங்கிறாரு. அவர்கள் இது முழு குடும்பத்தையும் மாற்றியது என்று சொன்னார்கள். எங்கள் வீட்டுச் சூழலே மாறிவிட்டது. எங்கள் வீட்டில் அமைதி நிலவியது. எங்கள் வீட்டில் நல்லிணக்கம் ஏற்பட்டுச்சு. அது எங்களை பாதித்துள்ளது. இது என் குழந்தைகளை பாதித்தது. அவர் கிறிஸ்துவை தழுவி இயேசுவின் உண்மையையும் இயேசுவின் வாழ்க்கையையும் தழுவிய போது அது எல்லாவற்றையும் மாற்றியது என்றார்கள். அடிப்படையில் நான் இயேசுவிடம் வந்து எனக்கு நித்திய ஜீவனையும் அது தரும் அனைத்து நன்மைகளும் வேண்டும். ஆனா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி என்னுடன் பேச வேண்டாம். இயேசுவே எது சரி அல்லது தவறு என்பதை பற்றி எனக்கு என் சொந்த யோசனைகள் உள்ளன. அது தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் இருக்கிறது போல தெரியுது. ஆமா இல்லையா? எனது பணத்தை என்ன செய்வது அல்லது எனது பாலுணர்வை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு என்கிட்ட சொல்ல வேண்டாம். இயேசுவே எனக்கு நித்திய ஜீவன் வேணும். ஆனா பாவம், நியாய தீர்ப்பு, நரகம் மற்றும் சிலுவையின் பிரத்யேகத்தை பற்றி நீங்கள் கூறும் விஷயங்களை நான் ஏற்கல. இல்ல, அது அப்படி வேலை செய்யாது. நீங்கள் இயேசுவின் உண்மையை நிராகரிச்சா இயேசுவின் வாழ்க்கையை நீங்க தழுவி அனுபவிக்கவே முடியாது. கண்டிப்பா எப்பவும் முடியாது. இதை கேளுங்க. 1 யோவான் 2:4, அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. இப்போது ஒரு விசுவாசி ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டார்னு அர்த்தமே கிடையாது. அல்லது நாம ஒருபோதும் சோதனையோட போராட மாட்டோம் அப்படின்னும் அர்த்தமும் கிடையாது நண்பர்களே. அப்படி எதுவும் இல்லை. ஆனா அவருடைய சத்தியத்தை நிராகரிக்கிறவங்க அவருடைய வாழ்க்கையில பங்கு பெற மாட்டார்கள்னு அர்த்தம். ஆமா, அவர் சத்தியத்தை நிராகரிக்கிறவங்க அவருடைய வாழ்க்கையில பங்கு பெற மாட்டார்கள். இயேசுவின் சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதும் கீழ்ப்படிவதும் அவருடைய வாக்குத்தத்தங்களுடன் தொடர்புடையதாக இருந்தாலும் சரி, அவருடைய தடைகளுடன் தொடர்புடையதாக இருந்தாலும் சரி, மிகுந்த பலனுண்டு என்பதை மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். இப்போது இயேசு சொன்னார், நானே ஜீவன், நான் தான் சத்தியம், நான் தான் வழி என்றார். இயேசுவின் வழியை பற்றி பேசுவோம். நாங்கள் வழியை பற்றி பேசுகிறோம், அது திசையை பற்றி எங்ககிட்ட பேசுது. நிச்சயமா யோவான் 14 இயேசு சொன்னதிலிருந்து நானே வழி, என் மூலமாக தவிர யாரும் பிதாவினிடத்தில் வருவதில்லை. இது பிரத்யேகமான விஷயம். ஆமா, இது பிரத்யேகமானது. தேவனுடன் உறவு கொள்வதற்கு இதுவே ஒரே வழி. நீங்கள் இயேசுவின் வழியாக வராதவரை உங்களை அடைத்தவருடன் நீங்கள் உறவு கொள்ள முடியவே முடியாது. இயேசு இதை மத்தேயு 7:13-14 சொல்லியிருக்காரு. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். அது இயேசு என்பதால் அது குறுகிய பாதை. அது இயேசு என்பதால் அது குறுகிய பாதை. சிலருக்கு கடினமாய் இருக்கு.
ஆமா, சிலருக்கு அது கடினமா இருக்கு. ஏன்னா தேவன் அங்க வைத்திருக்க சத்தியத்தின் பாதுகாப்புகளை அவங்க விரும்பவே இல்லை. ஆனா அது குறுகியது. இது ஒரு குறுகிய வழி, அது ஒரு கடினமான வழி. பிதாவின் குடும்பத்திற்குள் நுழைவது இதுவே ஒரே வழியாகும், ஜீவனும் சத்தியமுமான இயேசுவின் மூலமாகத்தான். ஆமா, நாம பேசும்போது வழி மற்றும் திசையை குறிக்கும் போது அது முறையையும் குறிக்கிறது நண்பர்களே. ஏதாவது செய்யப்படும் விதம். தேவனின் மக்களில் பலருக்கு இயேசுவின் வழியை பற்றி அதிகம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் இயேசுவின் வாழ்க்கையை பற்றியும் இயேசுவின் சத்தியத்தை பற்றியும் அறிந்திருக்கலாம். ஆனா இயேசுவின் வழியை பற்றி அவர்களுக்கு அதிகம் தெரியவே தெரியாது. அவரது வழி தனிப்பட்டது, உறவு முறை மற்றும் அவசரமற்றது. இயேசுவின் வழி தனிப்பட்டது, உறவு மற்றும் அவசரப்படாது. இயேசு ஒருபோதும் அவசரப்பட்டதில்லை. ஆமா நண்பர்களே, இயேசுவின் வழி தனிப்பட்டது, உறவு மற்றும் அவசரப்படாது. இயேசு ஒருபோதும் அவசரப்பட்டதே கிடையாது. அவர் மக்களுக்காக நேரத்தை கொண்டு இருந்தாரு. அவர் இருக்க இடத்துல ஊழியம் செய்யறதுல திருப்தியும் அடைந்தாரு. நாம மிகவும் நிரல் சார்ந்தவர்களாக இருக்கிறோம். இயேசு மக்கள் சார்ந்தவராக இருந்தார். மக்களுடன் தொடர்பு கொள்ளும்போது நாம மிகவும் பரிவர்த்தனை செய்வோம். ஆனா இயேசு மக்களோட தொடர்பு கொள்ளும்போது மிகவும் மிகவும் தொடர்புள்ளவராக இருந்து கொண்டிருந்தார். மக்களோட தொடர்பு கொள்றதுல. ஆமா, அவர் திரளான கூட்டத்தார்கிட்ட பேசினாரு. ஆனா இயேசு மக்களோட தங்கியிருந்து அவர்களோட பேசி அவர்களுடன் உணவை பகிர்ந்து கொண்ட நேரத்தை நாம நல்லாவே பார்க்கிறோம். அவர் ஒருபோதும் அவசரப்பட்டதாக தெரியவே இல்லை. ஆனாலும் உலக வரலாற்றுல அவர் செய்ததை விட வேற யாரும் செய்யலைங்கிறது தான் உண்மை. ஆமா, வேற யாரும் அவரை செஞ்ச அளவுக்கு செய்யல. அவர் ஊழியத்துல நுழையறதுக்கு முன்னாடியே நீங்க அதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சரி, இயேசுவே உங்களுக்கு 220 வயதாகிறது, குணமடைய வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கிறத நீங்க உணரலையே, எதுக்காக காத்திருக்கிறீங்க? சரி இயேசுவே, உமக்கு 21 வயது, வாருங்கள், நீங்கள் பிரசங்கிப்பதை கேட்க வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் வெளியே சென்று ஏதாவது செய்ய வேண்டும், நீங்கள் ஏன் இன்னும் உங்கள் தந்தையின் தச்சு தொழிலில் வேலை செய்கிறீர்கள்? சரி, இப்போ உங்களுக்கு இப்போது 24 வயது, இயேசுவே வாரும் இயேசுவே, இங்கே இஸ்ரவேல்ல மக்கள் இருக்கிறாங்க, உங்க சொந்த ஊர்ல உள்ளவங்க இருக்கிறாங்க, அவர்கள் இறந்து நித்தியத்திற்கு செல்வார்கள். நீங்கள் இப்போது வெளியே வந்து பிரசங்கிக்காவிட்டால் நீங்கள் பிரசங்கிப்பதை ஒருபோதும் கேட்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்களா இல்லையா? அவருக்கு வயது 26 ஆகிறது. இயேசுவே, எல்லா நோயாளிகளையும் பற்றி என்ன? இவ்வளவு குழப்பத்தில் இருக்கும் மக்களை பற்றி என்ன? அவர்கள் உங்களை பார்க்க வேண்டும், அவர்களுக்கு உங்கள் தொடுதல் தேவை. அவருக்கு வயது 27, 28. இயேசு அவருக்கு வயது 29.
இறுதியா 30 வயதுல அவர் ஊழியத்துக்குள்ள வராரு. அவர் கடினமா உழைச்சாலும் அவர் அவசரப்படுவதில்லை. அவர் தனி நபர்களுக்கு நேரம் கொடுத்தாரு. 12 சீடர்களுக்கு பயிற்சி அளிக்க அவருக்கு நேரம் இருக்கு. உயிர்த்தெழுதலுக்கு பிறகும் நீங்கள் கதையை வாசிக்கிறீர்கள். அவர் 2 சீடர்களை சந்திக்கிறார். அவர்களின் கண்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அதாவது அது அவர்தான் என்பதை அவர்கள் உணரவே இல்லை. ஆமா, கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது, அது அவர்தாங்கிறத அவங்க உணரல. அவர்கள் எருசலேமை விட்டு வெளியேறாங்க. இயேசு அவர்களோட சாலையில நடக்க ஆரம்பிச்சாரு. அவங்க 7 மைல் தொலைவில் உள்ள எம்மாவு நகரத்துக்கு போறாங்க. இயேசு அவர்களுடன் இன்னும் 2 மணி நேரம் நடக்கிறாரு. கேள்விகள் கேட்பது, அவர்களுடன் பேசுவது. பின்னர் அவர் உள்ளே சென்று அவர்களுடன் சாப்பிட அமர்ந்தார். இயேசு, அதாவது இது உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சாலையில் நடந்து சென்ற இந்த இருவருடன் பேச உங்களுக்கு மணி நேரம் கிடைத்தது. என்ன நடக்கிறது இங்கு? இதற்கு மாறாக ஊழியத்தில் எனக்கு தெரிந்த பல ஆண்கள் மற்றும் பெண்களின் வேகம் கட்டி எழுப்புதல், அதாவது கட்டி எழுப்புதல், கட்டி எழுப்புதல், செல்லுங்கள் செல்லுங்கள், நிறுத்த வேண்டாம், நேரம் இல்லை, உங்கள் வேலையை உங்களுடன் வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள், குழந்தைகளுக்கு நேரம் இல்லை, நட்புக்கு நேரம் இல்லை, நாம போகணும், நாம போகணும், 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 போகணும். இவ்வளவு பேர் சோர்வடைந்து எரிந்து போவதில் ஆச்சரியமே இல்லை. அவர்கள் பிரசங்கிகளாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, நண்பரே, தேவன் ஒருபோதும் அவசரப்படுவது கிடையாது. ஆனா எனக்கு தெரிந்த பெரும்பாலான மக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. உங்களுக்காக என்கிட்ட ஒரு வார்த்தையும் இருக்கு. உண்மையிலேயே 2 வார்த்தைகள் இருக்கு. ஆக பொறுமையாக. ஆபீஸ்ல அதிக நேரம் செலவழித்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு மரணப்படுக்கையில படுக்க மாட்டீங்கன்னு நான் உறுதியளிக்கிறேன் நண்பர்களே. என் நண்பர்களே, இயேசுவின் வழி நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. என் நுகத்தை உங்கள் மீது சுமந்து என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்னு இயேசு சொன்னாரு. அவருடைய வழி நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு வழியாகும். இயேசுவின் சத்தியம் நாம தழுவி கீழ்ப்படிய வேண்டிய ஒன்று. இயேசுவின் வாழ்க்கை நாம் விசுவாசத்தால் பெற வேண்டிய ஒன்று. வேதம் சொல்லுது, கிருபையினால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபையினால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள், உங்களால் அல்ல, விசுவாசத்தினாலே. இது தேவனுடைய ஈவு. யாரும் பெருமைப்படக்கூடாது என்பதற்காக படைப்புகள் அல்ல. உங்களால் எதுவும் செய்ய முடியாது, அதை சம்பாதிக்க நான் எதுவும் செய்ய முடியாது. இது கிருபையின் கரம். இந்த வாழ்க்கையை இலவசமா வழங்குவதாகும். மேலும் அது இயேசு கிறிஸ்துவில நம்பிக்கை வைப்பதன் மூலம் விசுவாசத்தால் பெறப்படுகிறது. இன்று நாம பேசியதிலிருந்து எனக்கு நித்திய ஜீவன் வேண்டும், ஆனா உமது சத்தியம் எனக்கு வேண்டாம் என்று சொல்ல முடியாது என்பதை உணர்ந்துள்ளோம் என்று நான் நினைக்கிறேன். அது அப்படி வேலை செய்யாது நண்பர்களே. வேதம் சொல்லுது, தேவன் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நீங்கள் உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து உம்முடைய வாயினால அவரை கர்த்தர் என்று அறிக்கையிட்டால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுது. ஆமா நண்பர்களே, தேவன் என்றால் முதலாளி என்று பொருள். தேவன் என்றால் அதிகாரம் என்று பொருள். தேவன் என்றால் நான் சுதந்திரமாக வாழ்வதற்கான எனது உரிமைகளுக்காக இறந்தேன். அவர் என்னிடம் வருபவர் எவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று கூறினார். நண்பர்களே, உங்கள் கடந்த காலம் எவ்வளவு இருட்டாக இருந்தது என்பது முக்கியமல்ல. உங்கள் கடந்த காலம் எவ்வளவு வெட்கக்கேடானது என்பது முக்கியமல்ல. தேவன் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை வைத்திருக்கிறார். நீங்கள் இயேசுவை நம்பினால் அவர் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். நான் செய்தியில் பேசிய நபரை போல நீங்கள் இருக்கலாம். அந்த தேவாலயத்தின் உறுப்பினர் மிகவும் வன்முறையாகவும் கசப்பாகவும் இருந்தார். உண்மையிலேயே அவரது இதயத்துல கொலவெறி இருந்துச்சு. இயேசு அதை எல்லாத்தையும் மாற்றினார். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் மாற்ற முடியும். விசுவாசத்தின் மூலம் அவரது வாழ்க்கையை பெறுங்கள். அவருடைய உண்மையை தழுவி அதற்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய வழியை கற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் சொல்லுகிற அவருடைய வழிகளை நீங்கள் அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். அந்த செய்தியால் நீங்கள் ஊக்கப்படுத்தப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது நான் மீண்டும் மீண்டும் கடந்து சென்ற ஒன்று தான். நான் சில ஊழியத்தின் ஊழியர் கூடுகையில் கூட பகிர்ந்திருக்கிறேன். இது மிகவும் முக்கியமானதுன்னு நான் உணர்றேன். உங்களை போன்றவர்களிடமிருந்து நான்கள் கேட்கும்போது அது எனக்கும் எங்கள் குழுவிற்கும் எப்போதும் ஊக்கம் அளிக்கிறது நண்பர்களே. உங்களோட அந்த கருத்துக்களை கேட்கறதுக்கு. செய்தி உங்களை உயர்த்தி இருந்தால், அது உங்களை ஆசீர்வதித்திருந்தால், அதில் ஏதேனும் ஒரு திசை அல்லது நம்பிக்கை இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் நீங்கள் ஏன் எங்களை ஆசீர்வதிக்க கூடாது நண்பர்களே? எப்பொழுது வரும் நல்ல விஷயங்களை எடுத்து முழு குழுவோட பகிர்ந்து கொள்கிறோம். இது எங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு படி மேலே போய் எங்களோட பங்குதாரர்களாக ஆவதற்கு ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். உலகம் முழுவதும் இது போன்ற செய்திகளை பல மொழிகளை எடுத்து செல்றோம். எங்களுடைய பங்குதாரர்களால தான் அதை செய்ய முடியுது. நீங்க ஒருபோதும் அப்படி மாறலைன்னா அதை இன்னைக்கே செய்ய நீங்க ஏன் ஜெபிக்க கூடாது? நாம அடுத்த ஒளிபரப்புல மறுபடியும் சந்திக்கலாம். வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை சாத்தியமாக்க உதவி செய்கிற பேலஸ் கான்லியின் பதில்களின் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.